அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதியில் முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என குழப்பமான மனநிலையில் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு அவற்றில் அனைத்திலும் தெளிவு கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மே 1ஆம் தேதி முதல் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 3இலிருந்து 4ஆம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. குரு 3இல் இருப்பதை விட 4ஆம் இடத்திற்கு வருவது அதோக உண்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்திலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து நிச்சயமாக கிடைக்கும். அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்றாலும் கூட அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை வழிவகை செய்து கொடுக்கிறாருங்க குரு. குருவினுடைய இந்த மாறுதல் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியில் காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குரு பயிற்சியின் காரணமாக இன்னும் குரு பயிற்சி நடந்த இந்த முதல் வாரத்தில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 8, 10 மற்றும் 12 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக பதிகிறது. அஷ்டமஸ்தான பாதிப்புகள் வெகுவளவில் இந்த தருணத்தில் குறைவதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்திலும் குருவின் சுப பார்வை பதிவதால் சுப விரயங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் சுப விரயத்தின் காரணமாக மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவினுடைய இந்த மாறுதல் ஏழரை சனியில் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அவற்றின் தாக்கம் குறைந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தில் தங்களுடைய வாழ்க்கை பாதையை நடத்தி செல்வதற்கான யோகமும் குழப்பமான மனநிலையுடன் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற இருந்த சூழ்நிலையில் அவை அனைத்திற்கும் தெளிவான கண்ணோட்டத்தோடு சரியான முடிவெடுப்பதற்கான யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது மூன்றாம் இடமாகிய வீரியஸ்தானத்தில் உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் முதலும் முடிவுமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக உச்சம் பெற்று மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரியங்களையும் தகர்த்தெறியக்கூடிய சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக வெகுவளவில் அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் குறைவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அவருடன் இணைந்து புதனும் 7ஆம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் 7ஆம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெற்று வலு பெறுகிறாருங்க. எனவே இந்த வாரத்திலிருந்தே அதற்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் மூன்றில் உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட அனைத்திலும் புதிய வாய்ப்புகளையும் வெற்றியையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பல வகையில நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மிகுந்த கஷ்டத்தில் நெருக்கடியில் சந்தித்து சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் அகலக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் நீங்கள் நிர்ணயித்த பாதையிலே அழைத்து செல்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு வகையில சாதகமற்ற சூழ்நிலைகளையும் கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைப்பதற்கான யோகம் மிக வலுவாக நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் மூன்றில் சூரியனுடன் இணைந்திருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம், கூடுதல் கவனம் தேவை. உத்தியோக ரீதியான பணிகளில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் என்றாலும் ஒரு வகையில் பார்க்கும்போது சில பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக அதிரடியான முடிவுகளை எடுக்க வேண்டாம். எதை செய்தாலும் நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளை மேற்கொண்டால் பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியான பணிகளில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். மிக பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். திட்டமிட்டு அளவான முதலீடுகளை இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் மேற்கொள்ளலாம். அவை நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் நிதி சார்ந்த விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள்ல கூடுதல் கவனத்துடன் இருங்க. கடன் சார்ந்த விஷயங்களிலும் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். என்றால் தேவையில்லாத பல விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது வீற்றிருக்கிறாருங்க. நிழல் கிரகங்களுடைய அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் வெகுவளவில் சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவை அவ்வப்போது ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே அது போன்ற தருணங்களில் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக வெகுவளவில் சிரமங்கள் குறைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் ரெண்டில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ஜென்மத்தில் இருப்பதை விட இரண்டாம் இடத்தில் இருப்பதால் மிகப்பெரிய அளவில் சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் ராசியின் அதிபதியை விட்டு விலகி மிக வலுவாக தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய பூர்வீக சொத்துக்களையும் ஏற்கனவே வாங்கிய சொத்துக்களையும் விற்காமல் அடமானத்தில் வைக்காமல் தற்போதைய சூழ்நிலையை சமாளிப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களக்காரகனான செவ்வாய் கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில சிரமங்கள் தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக விரயம் ஜென்மம் 2 என சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் சற்று கூடுதல் விரயத்தை ஏற்படுத்தினாலும் அதற்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த வாரத்தில் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் முயற்சி செய்தாலும் அவற்றில் நிச்சயமாக வெற்றி கிட்டும். ஆனால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் சிரமத்தை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். மனதிற்கு அமைதியும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் கிடைக்கும். எனவே ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற இருந்த குழப்பமான மனநிலையிலிருந்து வெளிவந்து தெளிவான மனநிலையில் அனைத்தையும் அணுகுவதற்கான யோகமும் கிடைக்கும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் அமைவதால் மிக சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.